இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அந்த போலீஸ் சாமியார்கிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன சாமியாரே சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு தண்ணியிலெல்லாம் மிதக்க தெரியாது, அந்த பயிற்சியை நான் எடுக்கலை அப்படின்ற மாதிரி தீபா சொல்லிட்டு வேற ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்கள், அதை நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ உன் மாமியார் உயிரை காப்பாற்றுறதுக்கு இந்த ஒரு பரிகாரம் தாம்மா இருக்குது, நீ வேணா தண்ணியில் மிதக்கிறதுக்கு பதில் ஏதாவது மிதக்கிற பொருள் மேலே ஏறி உட்காந்து இந்த பரிகாரத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, அது எப்படி வந்துட்டு மிதக்கிற பொருள் மேலே உட்கார்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, குட் கொஸ்டின். அந்த காலத்துலலாம் முத்துக்குளிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி தான் ஒரு படகு மேலே உட்காந்துக்கிட்டு அதோட மறுமுனையை வந்துட்டு அந்த திக்கம் இருக்க அவங்களோட மச்சான்ட்ட கொடுத்துருவாங்க. இந்த திக்கம் வந்துட்டு அவங்களுக்கு வேலை முடிஞ்சதுக்கப்புறம் இல்லை ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா அந்த கயிறை ஆட்டுவாங்க. அதுக்கடுத்து அந்த அவங்க மச்சான் வந்துட்டு அந்த கயிறை இழுத்து காப்பாற்றிடுவாங்க. அது மாதிரி உன்னோட நம்பிக்கைக்குரியவங்க யாரையாவது மறுமுனையில் வந்துட்டு நீ இந்த கயிறை பிடிச்சிக்க சொல்லினா அவங்களே காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த கயிறை பிடிச்ச மணிக்கே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க தீபா ஒரு மாதிரி யோசித்த மணிக்கே இருக்காங்க. இதைத்தான் வந்துட்டு பண்ணணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் தாடியை பிடிச்சிட்டே சொல்லிட்டு இருக்க திடீர்னு தாடி அவுந்து விழுந்துடுது. ரம்யா வந்துட்டு ஐயோ மடப்பயலை தாடி எடுத்து மாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சிடென்ட்லேயே சொல்லிட்டு இருக்க, என்ன இது தாடி நல்லா தான் ஒட்டியிருக்கேன் அப்படின்ற மாதிரி அவ சொல்லிட்டு இருக்கான். ஏய் தாடி எடுத்து மாட்டுடா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா செய்கையிலே சொல்ல அவன் விசுக்குன்னு எடுத்து ஒட்டி வச்சுக்கிறான். தீபா வந்துட்டு பார்க்கவே இல்லை, கீழே தலையை குனிஞ்ச மணிக்கு உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன தீபா யோசிக்கிறீங்க, இந்த பரிகாரத்தை பண்ணாதான் உன் அத்தை உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த பக்கம் ரம்யா சொல்கிறாங்க, டேய் போடா நீ உன் பரிகாரமோ, நீ ஒரு நல்ல சாமியார்னு சொல்லிட்டு உன்கிட்ட வந்தா உயிரை காப்பாற்றணும்னு சொன்னால் என் ஃப்ரெண்டோட உயிர் எடுக்கவே நீ வழி பார்த்துட்டு இருக்கியா, இந்த பரிகாரம்லாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படின்னு சொல்ல, இங்கே பாருமா இந்த பரிகாரத்தை மட்டும் பண்ணலன்னு வச்சுக்கோ உன் அத்தை வந்துட்டு சாகிறது உறுதி, இது சத்தியம் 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 அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற விபூதியிலே ஒரே அடி. தீபா வந்துட்டு அப்படியே ஷாக் ஆகி ஒரு மாதிரி போய் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து இங்கே கட் பண்ணி வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா பெட்டில் படுத்து அப்படியே புலம்பிட்டு இருக்காங்க. வாயில் என்னன்னா ஓட்டை போட்டான், முதுகெல்லாம் எரியுது, கையிலலாம் தீச்சட்டி எடுத்து எரியுது, சரி இந்த அருண் இப்படி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கான். அந்த திக்கம் ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு இருக்கு. சரி இந்த கிழட்டு பையன் வேற அடிக்கொருக்க கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான், நம்மளோட வேதனை நமக்கு தான் தெரியும், பேசாமல் காது கேட்காத மாதிரி படுத்துக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா படுத்துக்கிறாங்க. என்ன இவ எவ்வளோ கூப்பிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட அப்பா மேலே தான் ரூமுக்கு நடந்து வர்றாங்க. என்ன ஐஸ்வர்யா நான் அவ்வளோ தூரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு படுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் முடியல மாமா அப்படின்னு சொல்லிட்டு எஞ்சி வராங்க. என்ன இது, ஏன் இப்படி வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்க, என்ன நடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீங்கள் வேற சும்மா இருங்க மாமா, உங்கள் பையன் வாயில் ஓட்ட போட்டாரு அப்படின்னு சொல்ல, என்னது ஓட்ட போட்டான் நான் புரியுற மாதிரி சொல்ல, அவன் எதுக்கு அப்படி பண்ண போகிறான் அப்படின்ற மாதிரி கேட்க, நான் தான் அத்தை சரியாகிறதுக்கு வாயில் அளவு குத்துவேன், தீச்சட்டி எடுப்பேன், உப்பில் அங்கே பிரதட்சணை பண்ணுவேன்னு சொன்னல, அது எல்லாத்தையும் பண்ண வச்சிட்டாரு அப்படின்னு சொல்ல, என்னது நீ தான் பண்ணியா, நம்பவே முடியலையே, பரவாயில்ல நீயும் ஒரு நல்ல விளையாத்தான் மாறிட்ட, நீ ரெஸ்ட் எடு, அத்தையோட பீரோலேருந்து பணத்தை எடுக்கத்தான் கூப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, பணமா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வாயை பொழந்துடுறாங்க. சரி மாமா நான் எடுத்துறேன் கொடுங்க அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல உனக்கு உடம்பு முடியல இல்லை நீ படுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பரவாயில்ல பணம் தானே நான் ஈஸியாக எடுத்து கொடுத்துருவேன் கொடுங்க அப்படின்னு சொல்ல சாவியை வாங்கிட்டு அவங்களோட பீரோலுக்கு போகிறாங்க. திறந்து பார்த்தா கெட்டு கெட்டா பணம், இந்த பக்கம் வந்துட்டு தங்க பிஸ்கட்டு, மேலே நகை, ஆத்தடியாத்தான் இதெல்லாம் வந்துட்டு இங்கே தானே பார்க்கேன், எவ்வளோ நகை எவ்வளோ பணம், எல்லாம் எனக்கு தான் எல்லாம் எனக்கு தான் சொல்லிட்டு ஐஸ்வர்யா முதல்ல மாமா கேட்ட 10 லட்சத்தை எடுத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்து கொடுத்துட்டு வர்றாங்க. சாவியை நீயே வச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்துட்டு கிளம்பிடுறாரு. ஜாக்பாட்டு தான் நமக்கு அடிச்சிருக்க, சாவி நம்மக்கிட்டே இருக்க, எல்லாத்தையும் எடுத்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு போய் ரெண்டு கட்டை எடுத்து வச்சுக்கிறாங்க. இவ்வளோ கட்டில் ரெண்டு எடுத்தா தெரியவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு தான் அடுத்து வீடியோ கால் பண்ணுறாங்க. அவங்க அம்மா வந்துட்டு என்னடி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ வந்துட்டு கட்டுக்கட்டாக பணம் நகைலாம் பார்த்துருக்கியாம்மா அப்படின்னு சொல்ல, எங்கடி இதெல்லாம் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்ல, இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. என்னடி குட்டி ரிசர்வ் பேங்கையே உங்கள் அத்தை வந்துட்டு வீட்டில் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா இப்போ இந்த சாவி என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்ல, ஏன்டி கொஞ்சோண்டு பணம் எடுத்து வைக்க, கட்டுக்கட்டாக எல்லாத்தையும் எறி தங்க பிஸ்கட்டை கொஞ்சம் எடுத்துக்கோ, நகையை கொஞ்சம் எடுத்துக்கோ, பணம் ஒரு 4-5 கட்டு எடு, புரியுதா அப்படின்னு சொல்ல, இல்லாட்டி மொத்தமாக கோணிப்பையில் அள்ளிட்டு வந்துருமா அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, நம்ம ஜெயிலில் உட்காந்து கம்பி என்ன வேண்டியதான் உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்ல, ஓ அது வேற இருக்கோ, சரி சரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, மறுபடியும் வந்துட்டு சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கதவெல்லாம் பூட்டிட்டு வெளியில் வராங்க. பார்த்தா மீனாட்சி வந்துடுறாங்க. அடி பாவி, நீ இப்போ தான் வந்து தொலையணுமா, கொஞ்ச நேரம் கழிச்சு வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா நினைக்க, ஐஸ்வர்யா சாவி உங்ககிட்ட இருக்காமே மாமா வாங்கி வைக்க சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, கிழட்டு பையன் என்கிட்ட கொடுக்குற மாதிரி கொடுத்து பின்னாடி அவகிட்ட வாங்கி வச்சிருக்க சொல்கிறான் பாரு, நம்ம மேலே இருக்க நம்பிக்கை இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா யோசிச்சுட்டு இருக்கேன். அதுவா அத்தை வந்துட்டு இந்த மாதிரி இருக்காங்களேன்னு கவலையில் சாவி எங்கேயோ வச்சுட்டு அப்படின்றாங்க. என்ன ஐஸ்வர்யா அப்படி கேர்லெஸ்ஸாக இருக்க, அது முக்கியமான சாவின்னு உனக்கு தெரியாதா, ஒழுங்கா தேடி எடுத்து கொடு அப்படின்னு சொல்ல விறுவிறுன்னு மேலே போகிறாங்க. ரூமுக்கு போயிட்டு அவங்க அம்மா கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அட பைத்தியக்காரி இவ்வளோதானா, அந்த சாவி எடுத்து ஏதாவது ஒரு சோப்பில் அச்சு வை, அதுக்கடுத்து அந்த அச்சை வச்சு நம்ம வேறு சாவி ரெடி பண்ணிட்டு பொருளெல்லாம் ஆட்டையை போட்டு பழிய மீனாட்சி மேலே போட்டுடலாம் அப்படின்னு சொல்ல, இது கூட நல்லா இருக்கேம்மா, இது மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் உனக்கு நான் ஐடியா கொடுத்தா என்னைய பலி சொல்லு போடி அப்படின்னு சொல்ல, அது மாதிரியே சாவி அச்சு எடுத்துட்டு இருக்க மீனாட்சி வர்றாங்க. என்ன பாத்ரூம்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, சாவி கிடச்சிருச்சா அப்படின்னு சொல்ல, இப்போதான் அச்சு எடுக்க அப்படின்னாங்க. அச்சா அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாவியெல்லாம் கழுவி மீனாட்சி கையில் கொடுத்து விட்டுறாங்க. அடுத்த சைடு தீபா சோகமாக வீட்டுக்கு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சாமியார் சொன்னதை யோசித்து பார்த்துட்டு நான் பரிகாரத்தை பண்ணுவேன், அத்தையை சாக விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல, மீனாட்சி வந்து என்னது பரிகாரமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ஷாக் ஆகுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.